ஒரு நாள் Sulaiman Nabi அவர்கள் தமது பறவை படைகளை பார்வையிட்டபோது கூக்கூ என்ற பறவை காணாமல் போனது. அவர் கூறினார், அது சரியான காரணம் சொல்லாவிட்டால் கடுமையாக தண்டிப்பேன். சில நேரத்தில் கூக்கு திரும்பி வந்து கூறியது, நான் சபா என்ற நாட்டை பார்த்து வந்தேன். அங்குள்ள மகாராணி பில்கீஸ் சூரியனை வணங்குகிறாள், அல்லாஹ்வை அல்ல. Sulaiman Nabi ஒரு கடிதம் எழுதினார். பெருமை கொள்ளாதீர்கள், சரணடைந்தவர்களாக வாருங்கள். ராணி அதை படித்து ஆலோசித்தார். சுலைமானின் சக்தியை அறிய பரிசை அனுப்பினார். ஆனால் நபி கூறினார், அல்லாஹ் எனக்கு அளித்தது இதைவிட சிறந்தது. பின்னர் அவர் கூறினார், அவள் வருவதற்கு முன் அவளது அரியாசனத்தை கொண்டு வாருங்கள். ஒரு ஜின் சொன்னான், நீங்கள் கண் சிமிட்டும் முன் அதை கொண்டு வருவேன். அதுவும் உடனே நடந்தது. ராணி வந்து அந்த அதிசயத்தை பார்த்தாள். அதுவே தன் சிம்மாசனம். அவர் கூறினார், நான் சுலைமானுடன் சேர்ந்து உலகங்களின் இறைவனாகிய அல்லாஹ்விடம் சரணடைகிறேன். இது அல்லாவின் ஞானத்தையும் அவனது தூதருக்கு அளித்த அற்புத ஆற்றலையும் காட்டும் சம்பவம். தம் சமூகத்தினர் வணங்கிய சிலைகளை அவர்கள் ஊரில் இல்லாத நேரத்தில் Ibrahim Nabi அவர்கள் உடைத்து பெரிய சிலையை மட்டும் விட்டுவிட்டு கோடாரியை அதன் தோளில் வைத்தார்கள். மக்கள் திரும்பி வந்தபோது Ibrahim Nabi அவர்களிடம் சிலைகளை பற்றி கேட்டபோது பெரிய சிலையிடமே கேட்டு பாருங்கள் என்றார்கள். இதனால் தங்கள் சிலை வணக்கத்தின் மூடத்தனத்தை மக்கள் உணர்ந்தனர். சிலைகளை உடைத்த குற்றத்திற்காக அவரை நெருப்பில் எரிக்க மன்னன் நம்ரூத் உத்தரவிட்டான். ஆனால் அல்லாஹ் அந்த நெருப்பை இப்ராஹீமின் மீது குளிர்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் இரு என்று கட்டளையிட்டான். அதனால் Ibrahim Nabi அவர்களுக்கு எவ்வித தீங்கும் ஏற்படவில்லை. தியாகம், பொறுமை, ஏகத்துவ இறைநம்பிக்கை இதுவே இப்ராஹிம் நபியின் உண்மையான மரபு. தாவூத் நபி அவர்களின் காலத்தில் இரு பெண்கள் வாழ்ந்தனர். ஒரு நாள் ஒரு ஓநாய் ஒருத்தியின் குழந்தையை தூக்கி சென்றது. இருவரும் அந்த குழந்தைக்கு சொந்தம் கொண்டாடினர். தாவூத் நபி மூத்தவளுக்கே குழந்தை என தீர்ப்பளித்தார்கள். ஆனால் அவர்கள் இருவரும் சுலைமான் நபியிடம் வந்தார்கள். அப்போது Sulaiman Nabi கூறினார்கள், கத்தியை கொண்டு வாருங்கள், குழந்தையை இரண்டாக பிளந்து இருவருக்கும் பங்கிடுகிறேன். அதை கேட்ட இளைய பெண் பதறி, இல்லை, அவளுக்கே கொடுத்து விடுங்கள், அவன் என் மகன் தான் என அழுதாள். மூத்தவள் அமைதியாக இருந்தாள். அப்போது Sulaiman Nabi கூறினார்கள், பெற்ற தாய் மட்டுமே தன் குழந்தை யாரிடம் இருந்தாலும் உயிருடன் இருக்க வேண்டும் என்று நினைப்பாள். அதனால் அந்த குழந்தை இளையவளுக்கே சொந்தம். இவ்வாறு சுலைமான் நபியின் ஞானம் வெளிப்பட்டது.